அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் அடங்கியிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகான்களின் ஆசையும் புதிய தொடர்புகளும் நன்மைகளும் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்தில் மகிழ்ச்சி.
பொங்கும்.
பழைய கடன்கள் விரைவில் வசூலாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பணவரவால் உங்களுடைய மனம் மகிழும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். தெய்வ பிரார்த்தனையால் வேண்டியது நிறைவேறும். புதிய தொழிலில் செய்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கு. சிலர் சாமர்த்தியமாக சுபகாரியங்களை செய்து முடிப்பாங்க. சிலருக்கு மற்றவர்களுடன் ஆணையிடும் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் பொழுத கழிப்பீங்க. சிறப்பான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு காலம் பிறக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் தங்கள் கிரகிப்புத்தன்மையால் கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பொருளாதார நிலைகள் திருப்திகரமாக இருக்கு. அரசியல்வாதிகளுடன் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை நோக்கி செல்லக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் உங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வீங்க. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படலாம். திருப்திகரமான பணவரவு இருக்கு. பல புதிய தலங்களுக்கு சென்று உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. சினத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையும். சிலருக்கு பணமுடை ஏற்பதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் வீட்டில் அமைதி நிலவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலர் பல வகையில் பிறரால் குற்றச்சாட்டப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக அமைய நீங்கள் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லப்படலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு உங்களுடைய ராசியில 11ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. காரிய தடைகளை தாண்டி வருவீங்க. மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க. சந்திரனின் சஞ்சாரங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லை.
செவ்வாய் 8, 9ஆம் இடத்துல இருக்காரு. நண்பர்களுடன் விரோதியாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம். தேவையில்லாத அலைச்சலால் பொருள் செலவுகள் ஏற்படும். வியாபாரம் மந்தமாக நடக்கும். புதன் 10, 11ஆம் வீட்டில் இருக்காரு. உறவினர்களின் ஆதரவு இருக்காது. உறவை பேணுவதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏமாற்றங்களும் பொருள் இழப்பும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. மனக்கவலைக்கு மருந்து தேடுவீங்க. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீங்க. உங்களுக்கு சுக்கிரன் 11, 12ஆம் இடத்துல இருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சனி பகவான் 5ஆம் வீட்டுல இருக்காரு. ஆன்லைன் சூதாட்டங்கள்ல ஈடுபடாதீங்க. மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கேது 1ஆம் வீட்டுல இருக்காரு. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா இது போல பாதிப்புல இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்மராசியில பிறந்தவர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் மிகப்பெரிய ஒரு சாதகமாக இருக்கு. இந்த செப்டம்பர் மாத பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய திட்டங்கள் மூலம் அனைத்து விதத்திலும் குறித்த நேரத்தில் நீங்க செய்து முடிப்பீங்க. நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீங்க. பல்வேறு நபர்களால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். இந்த நேரத்தில் நெருங்கிய நண்பர்களுடன் உல்லாசமான நேரத்தை நீங்கள் செலவிட வாய்ப்பு கிடைக்கும். புதிய யாத்திரைகள் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிடுவீங்க. நிதி விஷயங்களை எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு திடீர் ஆதாயத்திற்கு வழிவகுக்கும். தொழிலை முன்னெடுத்து செல்ல குடும்ப உறுப்பினர்களின் சிறப்பான ஆதரவை நீங்கள் பெருகுவீங்க. உங்கள் சௌகரியம் அதிகரித்து கொள்ள அதிக பணத்தை நீங்கள் செலவிடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. காதல் துணையுடன் பரஸ்பர நம்பிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருங்கிய ஒத்துழைப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. உடல்நிலை சீராக இருக்கு. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலமாக அமைய நீங்க விநாயக பெருமான் நினைத்து வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக வார தொடக்கத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணியின் காரணமாக சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கு. அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை நீங்க வாங்குவீங்க. இளைய சகோதரர்களால் செலவுகள் ஏற்படும். வெளியில் உண்பதையோ நேரம் தவறி உண்பதையோ கண்டிப்பாக நீங்க தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் உங்களுடைய ஆதாயம் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம், அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். சக வியாபாரிகளுடன் நீங்கள் நல்ல முறையில் பேண வேண்டியது ரொம்பவே நல்லது. பங்குதாரர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. விற்பனையை பெருக்குவதில் பணியாளர்கள் உற்சாகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகப்பெரிய உற்சாகமான ஒரு வாரம். உங்களின் வருகை மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் சக ஊழியர்கள் அனுசரித்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டமான உங்களுக்கு எண்கள் அப்படின்னு பார்த்தா 4, 5, 7. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் 30, செப்டம்பர் 1ஆம் தேதி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை வீட்டு பூஜை அறையில் உச்சரிப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில சித்திரை 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் குரு செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் புத்தி சாதுரியத்தால் எதையும் நீங்கள் செய்து முடிக்க முடியும். அனுபவபூர்வமான அறிவுத்திறனை கண்டு நீங்கள் அதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. செவ்வாய் சஞ்சரித்தால் உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பயணங்களால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தலை தூக்கும். மிகவும் கவனமாக கையாண்டால் அந்த பிரச்சனைகள் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறு மாற்றுமை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகள் உங்கள் ஆலோசனையை கேட்டால் தனிச்சையாக முடிவு செய்து கொள்வாங்க. பெண்களுக்கு அறிவை கொண்டு செல்வதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தொழில் வாக்குஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அரசியல் துறையில் இருப்பவர்கள் நிதானமாக பேசுவது ரொம்பவே நல்லது. நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனம் தெரியாத பயம் அவ்வப்போது வந்து போகும். அதே நேரத்தில் இறை வழிபாட்டின் முழு ஆதரவு உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளில் இருப்பவர்களுடன் சாதகமாக செய்யும் காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக அமைய நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வாருங்க.
என்ன நண்பர்களே, இந்த
வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.